அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வெண்ணிலா மேடம் சென்னையிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆணின் ஜாதகத்தில் ஒன்றாம் பாவ உபநட்சத்திரம் சுக்கிரன், செவ்வாய் சாரம் மற்றும் ராகுவின் உபநட்சத்திரத்தில் உள்ளது. செவ்வாய் 4 8க்கு உபநட்சத்திரம், ராகு 3 5 9க்கு உபநட்சத்திரம், தொடர்பு 3 5 9. அதாவது நட்சத்திரம் காட்டிய 4 8 இந்த மூணாவது பாவங்கிறது கெடுத்துருது. அதனால் 3 5 9ன்னு சொல்கிறாங்க. ஏழாம் பாவ உபநட்சத்திரம் குரு சூரிய நட்சத்திரத்திலும் ராகுவின் உபநட்சத்திரத்திலும் உள்ளது. சூரியன் உப உபநட்சத்திரமாக எட்டாம் பாவத்துக்கு இருக்குது. ராகு 3 5 9க்கு சப்ளாடாக இருக்குது. தொடர்பு 3 5 9. இதில் எனது கேள்வி, இந்த அமைப்பில் கலத்திரக்காரகன் தொடர்பில் சிறப்பான பலனை தொடர்பு கொள்கிறது. ஏழாம் பாவமும் தொடர்பில் சிறப்பான பாவங்களையே தொடர்பு கொள்கிறது. ஆனால் நட்சத்திரமாக இரண்டு இடத்திலும் 8இன் தாக்கம் இருந்து உபநட்சத்திரம் 3 5 9 9 தொடர்பும் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு திருமண முறிவு ஏற்பட்டு இரண்டாம் திருமணம் நடக்குமா ஐயா? நடக்கும் அல்லது நடக்காது? பதிலுக்கான காரணம் அளிக்க வேண்டுகிறேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும், உபநட்சத்திரம் நட்சத்திரம் காட்டிய சம்பவத்துக்கு சாதக பாதகத்தை தெரிவிக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். நமக்கு இது இப்படியும் சொல்லலாம், அல்லது நட்சத்திரம் முதல் பகுதியையும் உபநட்சத்திரம் இரண்டாவது பகுதியையும் தெரிவிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த ஜாதகத்தில் வந்து லக்னபாவ உபநட்சத்திரமாக சுக்கிரன் இருந்து அது நின்ற நட்சத்திரம் வந்து செவ்வாய் 4 8 உபநட்சத்திரம் 3 5 9ன்னு காமிக்குது. இங்கே கலத்திரக்காரகன் அப்படிங்கிறது முதல் பகுதி வீக் ஆகிட்டு ரெண்டாவது பகுதி நல்லா இருக்குது. ஏழாவது பாவமும் என்ன ஆகுதுன்னா முதல் பகுதியில் 8 நட்சத்திரம் 8, ஏழாவது பாவ உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் 8, உபநட்சத்திரம் வந்து 3 5 9. அதாவது திருமண வாழ்க்கையில் முதல் பகுதியில் பிரச்சனை, ரெண்டாவது பகுதி அது சால்வ் ஆகிடுங்கிறதால இங்கே 7 9ன்னு காமிக்கிறதால இங்கே ரெண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னன்னா அது அந்த திருமண வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நடக்கிற தசாநாதனை வச்சு தான் அதை டிசைட் பண்ண முடியும். அதாவது தசை வந்து 6 8 12ன்னு தொடர்பு கொண்டால் அங்கே ரெண்டாவது அந்த பிரச்சனை ஏற்பட்டு திருமண வாழ்க்கையில் தடைகள் வருதுன்னு சொல்லலாம். பெரும்பாலான கிரகங்கள் 6, 8, 12 அப்படின்னா இங்கே மேரேஜ் லைஃப் பிரச்சனைன்னு சொல்லலாம். ஆனால் பெரும்பாலான கிரகங்கள் 5, 7, 11, 3, 7, 11 இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். நடக்கிற தசையும் 3, 7, 11, 5, 11, 7, 11 இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ ஏழாவது பாவங்கிறது இந்த ஜாதகத்தில் வந்து இந்த எட்டாவது பாவம் உடனடியாக துண்டிக்கு போகிறதால அது பெரிய அளவுக்கு விளைவுகளை தராது. அதாவது நம்ம வெறும் பாவ கொடுப்பனையை மட்டும் நம்ம டிசைட் பண்ண முடியாது. ஜாதகத்தில் திருமண காலத்தில் திருமண வயசுன்னு சொல்லக்கூடிய ஒரு 25 வயசுலேருந்து ஒரு 40 வயசுக்குள்ளே அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய தசையில் 6, 8, 12 வராமல் இருக்கணும். பெரும்பாலான கிரகங்கள் 6, 8, 12 தொடர்பு கொள்ளாமல் இருக்கணும். ஓகேங்களா? அதாவது அப்படி இல்லாமல் எல்லாம் 3, 11, 7, 11 இந்த மாதிரி இருந்திருந்தால் இந்த ஜாதகத்தில் அந்த 8ங்கிறது ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன உளைச்சலை கொடுத்து அப்புறம் சரியாயிடும். ஏன்னா எட்டாவது வீட்டுக்கு எட்டாவது பாவமான 3 இருக்கிறதால இங்கே ரெண்டு இடத்துல எட்டாவது பாவத்துக்கு எட்டாவது பாவமான 3 இருக்கிறதால இங்கே என்ன ஆகுதுன்னா அந்த பிரச்சனை வந்து அது சால்வ் ஆகிடுதுன்னு ஆகிடுது. இதே தசையிலே ஒரு 6 இருக்குன்னு வச்சுங்களேன், 6, 8, 12 இந்த மாதிரி இருக்கும்போது அப்போ அது பிரச்சனைக்குரிய அமைப்பில் தான் வந்துடும். அதாவது நம்ம வெறும் கொடுப்பனை அப்படிங்கிறத மட்டும் பார்க்காம நடக்கக்கூடிய தசாநாதன் யார், பெரும்பாலான கிரகங்கள் வந்து ஏழாவது வீட்டுக்கு சாதகமாக இருக்கா, ஏழாவது வீட்டுக்கு கெடுக்கக்கூடிய, அதாவது திருமணம் அப்படிங்கிறது 5, 7, 11. 7ங்கிறது கணவன் மனைவி உறவுகளை சொல்லக்கூடியது. அதாவது 1, 7 அப்படிங்கிறது மன வாழ்க்கைன்னு சொல்லுவோம். அந்த 1, 7 கெடுக்கக்கூடிய பாவங்கிறது 6, 12. அந்த 6, 12 கெடுக்கக்கூடிய பாவம் 5, 11. அப்போது 1, 5, 7, 11 இந்த பாவங்கள் வந்து மன வாழ்க்கைக்கு கெடுக்கக்கூடிய பாவங்கள்னு எடுத்துக்கிறோம். சரி, சாதகமான பாவங்கள். 6, 8, 12 என்பது மன வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய பாவங்கள்னு எடுத்துக்கிறோம். அப்போது ஒரு ஜாதகத்தில் பெரும்பாலான கிரகங்கள் 6, 8, 12, குறிப்பாக ஆறாவது பாவம் மட்டும் இல்லாமல் வெறும் 8, 12 மட்டுமே வந்திருந்தால் அது வேறு மாதிரி பிரச்சனை இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்தாலும் அது பிரிவினை உண்டு பண்ணாது. இந்த ஆறாவது பாவம் நிறைய இருக்கிற இடத்துல தான் என்னென்னா அந்த ஆறாவது பாவத்துக்கு தனிமைன்னு ஒரு காரகம் இருக்குது. லைஃப்பில் பெரும்பகுதி தனியாகவே இருக்கிறது. ஏழாவது எட்டாவது பாவம் சிக்கி கொள்ளுதல்ன்ட்டு, அதாவது ஒரே ரூமில் ரெண்டு பேரும் சண்டை போட்டாலும் ஒரே ரூமில் ஒருவருக்கு ஒரு எதிரியாக இருக்குது எட்டாவது பாவம். ஆனால் வெறும் ஆறாவது பாவங்கிறது தனிமையாகவே இருக்குது. லைஃப்பில் பெரும்பாலான நாட்கள் தனிமையாகவே இருக்குது. இங்கே 6 எதுவும் இல்லைங்கிறதால இங்கே பிரிவினை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை தசையில் பெரும்பாலான கிரகங்கள் 6, 8, 12 வந்தால் இங்கே பிரிவினைக்கு வாய்ப்புண்டு. பெரும்பாலான கிரகங்கள் 3, 5, 7, 11வது பாவங்கள் தொடர்பு கொண்டிருந்தால் இங்கே பிரிவினைக்கு வாய்ப்பில்லை.